சில பேருக்கு வந்து டைஜஷன் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, நான் தைராய்டுக்கு மருந்து சாப்பிட்ருக்கேன், ஆனாலும் எனக்கு கான்ஸ்டிபேஷன் வருது, ஒரு விதமான உடல் சோர்வு வந்து இருக்குது, உடம்பு வந்து டிராவல் பண்ணால் ஒரு அலுப்பு தெரியுமே, அந்த மாதிரியான ஒரு அலுப்பு இருக்குது, உடம்பு வந்து இறுக்கமாக இருக்குது, உடம்புல லேசான ஒரு வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இந்த தேநீர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன தேவைன்னா வெறும் ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் 3 பொருள் போதும். தேவைப்பட்டால் டைஜஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், வாய் துர்நாற்றம் வந்து இருக்குது, அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்ன சேர்க்கலாங்கன்னா சோம்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த முதல்ல அந்த 3 பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொரியாண்டர்னு சொல்லக்கூடிய தனியா, அடுத்து சீரகம், அதுக்கு அடுத்து ஓமம். இது மூணுமே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு நல்ல சூடாக இருக்கக்கூடிய தண்ணியில் மிக்ஸ் பண்ணி காலையில் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். கொஞ்சம் வாய் துர்நாற்றம் வந்துருக்கு, கொஞ்சம் டைஜஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணால் நல்லா செரிக்கணும் அப்படின்றவங்க சோம்பும் சேர்த்து வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த 4 பொருட்களை வந்து நீங்கள் தேநீரில் போட்டு குடிச்சிட்டு வரலாம். இது காலையில் மட்டும்தான் குடிக்கணும், எப்பயாவது எனக்கு அசௌகரியமாக இருக்குது, வயிறு கொஞ்சம் உபசமாக இருக்குது அப்படின்றவங்க இதை வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு மலம் வந்து நல்லா கழியிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நல்லா டைஜஷன் ஆகும். கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட் மாதிரி இருக்குது, வயிறு அது உப்புசமாக இருக்குது, ஃபிளாட்டுலன்ஸ்னு சொல்லுவார்கள், இந்த மாதிரி இருக்குது, எனக்கு கேஸ் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரியுது, இல்லை எனக்கு கேஸே வந்து ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, ஒரு புளிச்ச ஏப்பம் வருன்றவங்களும் இந்த தேநீரை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிட்டு வரலாம்.